பொய் பரப்புரை செய்வதாக ஆளுநர் ஆர் என் ரவியை கண்டித்து தமிழக கத்தோலிக்க ஆயர் பேரவை கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளது. பொய் பரப்புரை செய்கின்ற ஆளுநரை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக ஆயர் பேரவை. கடந்த வாரம் செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று சென்னை மயிலாப்பூரில் அமைந்திருக்கின்ற பி எஸ் கல்விக் குழுமத்தின் பொன்விழா கொண்டாட்டத்தின் போது உரையாற்றிய மாண்புமிகு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் புதிய பாரதம் மிக எழுச்சியுறுவதாய் உள்ளது என்றும் இதற்கு சமஸ்கிருத கல்வி முக்கிய பங்காற்றுகிறது என்றும் வழக்கம் போல தன்னுடைய பொய் பிரச்சாரத்தை பதிவு செய்திருக்கிறார். சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்பட்டு வரும் ஆளுநர் ரவி இத்தகைய உண்மைக்கு புறம்பான கருத்தை தெரிவித்து இருக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் அவர்கள் சிறுபான்மை சமூகத்தின் மீதும் சமயச்சார்பற்ற இந்திய மக்கள் மீதும் தனக்கு இருக்கும் வெறுப்பையும் காழ்ப்புணர்ச்சியையும் வெளிப்படுத்தும் விதமாக பேசியிருப்பது மிகவும் கண்டனத்திற்குரியது. ஆங்கிலேய அரசாங்கம் கிறிஸ்தவ மிஷனரிகளுடன் இணைந்து பாரதத்தின் அடையாளத்தை அழிக்க முற்பட்டனர் என்றும் பாரதத்தின் உணர்வை குறைப்பதற்கு இந்திய கல்வி முறையை அழித்துள்ளனர் என்றும் கூறியிருக்கிறார். அத்தோடு நம்முடைய செல்வங்களையும் கலை பொக்கிஷங்களையும் திருடிச் சென்று விட்டனர் எனவும் நமது நாட்டில் உள்ள மக்களுக்கு தவறான ஓர் அடையாளத்தை உருவாக்க வரலாற்றை திரித்து தவறான வரலாற்றை புகுத்தினர். இது நன்கு திட்டமிடப்பட்ட ஒரு சதி செயல் என்றும் பொய் பிரச்சாரம் பரப்பியிருக்கிறார். மாண்புமிகு ஆளுநரின் இக்குற்றச்சாட்டுகள் நமக்கு புதிதல்ல. மேற்சொன்ன அனைத்திலும் பல விஷம கருத்துக்கள் பொதிந்துள்ளன. இக்கூற்றில் ஒரு சூட்சமம் ஒளிந்துள்ளது. ஆங்கிலேயர்களும் கிறிஸ்தவர்களும் ஓர் அணியாகவும் மற்றவர்கள் எதிரணியாகவும் இருந்ததாக கூறுவது முற்றிலும் வரலாற்று திரிபாகும். ஆளுநர் என்பவர் மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மாநிலத்தின் சட்ட ஒழுங்கை பாதுகாப்பதற்கும் மாநில அரசுடன் இணைந்து செயல்பட கடமைப்பட்டவர். ஆனால் ஆளுநர் ரவி பொய் பரப்புரையை மேற்கொண்டு மீண்டும் மீண்டுமாக சிறுபான்மை சமூகத்தையும் அதிலும் குறிப்பாக கிறிஸ்தவ சமூகத்தை இழிவுபடுத்தி வருவது வெட்கத்துக்குரியது. அனைத்து மதங்களையும் மரபுகளையும் கிறிஸ்தவர்கள் பெரிதும் மதிக்கின்றனர். கிறிஸ்தவர்கள் மக்களையும் மண்ணையும் அதன் வாழ்வியலையும் கலாச்சாரத்தையும் பெரிதும் பற்றி கொண்டவர்கள். மாநிலத்தின் ஒற்றுமையோடும் அமைதியோடும் வளர்ச்சியை நோக்கி நடைபோடும் மக்களின் நடுவில் வெறுப்பு அரசியல் ஒன்றை திட்டமிட்டு செயல்படுத்தி வருகிறார். மக்களிடையே பிரிவினையை விதைத்து மத மோதல்களையும் சமூக மோதல்களையும் தூண்டிவிடுவதற்காக சிறுபான்மையினரின் உரிமைகளையும் மாண்பையும் கொச்சைப்படுத்தி பேசி வருகிறார் ஆளுநர். இந்திய சமூகத்திற்கு மிஷனரிமார்கள் ஆற்றிய கல்வி தொண்டு, சமூக தொண்டு, மருத்துவ தொண்டு ஆகியவற்றை பற்றி இந்திய மக்கள் நன்கு அறிவர்.
இந்தியா இன்று உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்பதற்கு சிறுபான்மை சமூகமும் மிஷனரிகளும் ஆற்றிய அளப்பரிய காரியங்களை யாரும் மறக்கவும் மாட்டார்கள், மறுக்கவும் மாட்டார்கள். இன்றளவும் அப்பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்பதில் மாற்று கருத்து எதுவும் இல்லை. உண்மையை மூடி மறைத்து பொய் பிரச்சாரங்களை தொடர்ந்து பேசி தமிழகத்தில் அமைதியற்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி வரும் ஆளுநர் ரவி அவர்களை கிறிஸ்தவர்களின் சார்பாகவும் குறிப்பாக தமிழகத்தில் உள்ள சிறுபான்மை சமூக மக்களின் சார்பாகவும் நட்புறவோடும் ஒற்றுமையோடும் வாழும் அனைவரின் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஜாதி மத பிளவுகளை கடந்து மக்கள் ஒன்றுபட மாண்புமிகு ஆளுநர் அவர்கள் வழிகாட்ட வேண்டும். தமிழ்நாடு அமைதி பூங்காவாக இருப்பதை சீர்குலைப்பதில் இருந்து விலகி தான் வகிக்கும் பதவிக்குரிய மேன்மையான அரசியல் சாசன பணிகளை மட்டும் ஆற்றிட கேட்டுக்கொள்கிறோம். தமிழக ஆளுநரின் உண்மைக்கு புறம்பான இப்பேச்சை தமிழக ஆயர் பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. இது போன்ற நிகழ்வுகள் இனிமேலும் நடக்காத வண்ணம் அவர் கண்ணியமாக பேசவும் அனைவரையும் சமமாக நடத்தவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.